ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு அல்ல, பாலஸ்தீனின் விடுதலை போராளிகள்! துருக்கி அதிபர் பரபரப்பு பேச்சு. இஸ்ரேல் உடன் பேச்சுவார்த்தையை ரத்து செய்தார். இஸ்ரேல் உடன் தூதரக உறவு மேற்கொண்டு வரும் துருக்கி புதன்கிழமை பல அதிரடி முடிவுகளை அறிவித்து இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டை தீவிரப்படுத்தியுள்ளது. தலைநகர் அங்காராவில் பேசிய துருக்கி அதிபர் ஏர்டோகான், காசாவை ஆளும் ஹமாஸ் அமைப்பு தீவிரவாத குழு அல்ல, அந்நாட்டை பிடித்துள்ள ஆக்கிரமிப்பு சக்திகளை விரட்டியடித்து சுதந்திரம் பெறுவதற்காக போராடும் போராளி குழு என கூறியுள்ளார். இஸ்ரேல் ஒரு நாடாக செயல்படாமல் தீவிரவாத குழுவை போன்று செயல்படுகிறது. காசாவில் இதுவரை ஐந்தாயிரத்து எழுநூறு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவித்தார். ஏர்டோகானின் இந்த கருத்துகள் இஸ்ரேல் மற்றும் அதன் கூட்டணி நாடுகளை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள இத்தாலியின் தீவிர வலதுசாரி எம்பியான சால்வினி, துருக்கி அதிபரை இத்தாலி அரசு கண்டிக்க வேண்டும், உடனடியாக துருக்கி தூதரை அழைத்து தனது கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதனிடையே இஸ்ரேலுக்கு சென்று அந்நாட்டு அதிபரை சந்திக்க இருந்த துருக்கி பிரதமர் ஏர்டோகான் அந்த பயணத்தை ரத்து செய்வதாகவும் அறிவித்துள்ளார். அதிபர் ஏர்டோகானின் ஜஸ்டிஸ் அண்ட் டெவலப்மெண்ட் கட்சி இஸ்ரேலை மிக தீவிரமாக எதிர்க்கும் கட்சியாகும். மேலும் துருக்கியின் பல நகரங்களில் இஸ்ரேலை கண்டித்து பெரும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த போரில் துருக்கி தனது படைகளுக்கு பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அனுப்ப வேண்டும், போரில் கலந்து கொள்ள வேண்டும் என துருக்கியில் உள்ள சில அரசியல் கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. முன்னதாக இஸ்ரேல் உடன் துருக்கி தூதரக உறவுகளை மேம்படுத்துவதை கூட ஏர்டோகானின் கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இருப்பினும் இஸ்ரேல் சிறையில் உள்ள பாலஸ்தீன தலைவர்களை விடுவிப்பதற்கு இந்த உறவு அவசியம் என ஏர்டோகான் தரப்பு விளக்கம் அளித்து வந்தது. இந்த நிலையில் இரு நாட்டு உறவு புதன்கிழமை கடுமையாக மோசமடைந்துள்ளது.